ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் மாசி மாதம் முழுவதும் பணவரவு ஏற்படணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். செல்வத்திற்கு காவலராக வந்து திகழக்கூடியவர் தான் குபேர பகவான் என்று எல்லாருக்குமே தெரியும். குபேர பகவானை வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலம்தான் குபேரனின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட குபேரருக்குரிய வியாழக்கிழமை அன்று வந்து மாசி மாதத்தில் வந்து வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை குபேரருக்கு நாம் வந்து பணவரவு அதிகரிப்பதற்கு குபேர வசிய மந்திரத்தை நாம் தினமும் உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்தால் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ள எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் கூறலாம். நடுவில் வந்து ராகு காலம் யமகண்டம் இருக்கும் பட்சத்தில் அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு ஒருவேளை வந்து காலையில் கூற முடியலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன செய்யுங்கள், மாலை அஞ்சு மணியில இருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளேயாவது நீங்கள் சொல்லி முடிக்கலாம். தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் கூறுங்கள் என்பது தான் உண்மை. அதாவது இந்த மந்திரத்தை வந்து கூறும் பொழுது அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது என்பது முக்கியமாக வந்து நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியதில் ஒன்றாக இருக்கிறது. மந்திரத்தை கூறி முடித்த பிறகு வேண்டுமானாலும் நீங்கள் அசைவம் சாப்பிடலாம். ஆண்களுக்கும் இந்த மந்திரத்தை வந்து நீங்களும் உச்சரிக்கலாம், பெண்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மூன்று நாட்கள் இதில் வந்து நாம் கணக்கில் வைத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த தீட்டாக இருந்தாலும் சரி, எந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மந்திரத்தை வந்து இத்தனை முறைதான் உச்சரிக்க வேண்டும் என்று கணக்கு கிடையாது. அப்படி நம்மளுடைய கணக்கில் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் மந்திரத்தின் மீது நம்மளுடைய கவனம் வந்து தவறிவிடும் என்பதால் குறைந்தபட்சம் நீங்கள் ஐந்து நிமிடத்தில் இருந்து அதிகபட்சம் பத்து நிமிடம் வரை வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். நம்மளுடைய கைபேசியில் ஐந்து நிமிடத்திற்கு அலாரம் வைத்து விட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நிறுத்தி நிதானத்தோடு நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்து எந்த இடமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல இருந்து கொண்டே வந்து நீங்கள் கூறலாம். முடிந்த அளவிற்கு வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் அமர்ந்து தீபத்தை பார்த்தவாறு வந்து கூறுவது என்பது வந்து அதீத பலனை வந்து கொடுக்கும். இப்போ வாங்க நாம் என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை குபேராய ஸ்ரீம் ஓம் நமக. இன்னொருக்கா சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை குபேராய ஸ்ரீம் ஓம் நமக. எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து குபேர வசிய மந்திரம்னு சொல்லப்படுகிறது. மாசி மாதம் முழுவதும் தொடர்ச்சியாக நாம் உச்சரிப்பதன் மூலம் கூட நீங்கள் குபேரனின் அருளால் வந்து இந்த பணவரவு அதிகரிக்கும். பணத்தை வந்து சம்பாதிப்பதற்கான நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வந்து வெற்றியடையும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.